தோழியே, உன் மனவலியை யாரும் உணரவில்லை என்று கவலையோடு இருக்கிறாயா? உன் வலியை உணர்ந்தவளாய், உன் தோழியாய், உனக்குள் ஒருவளாய் நான் வந்திருக்கிறேன். உனக்காக ஒரு நிமிடம் கொடு, உன்னோடு சேர்ந்து நான் பேச வருகிறேன் உனக்காக. சில நேரங்களில் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ அதிகம் கவலை கொள்கிறாய். அது என்னால் உணர முடிகிறது. உன் மனவலியை அறிந்தவள், உன் நிலையை கடந்த ஒரு தோழி நான். வா, என்னோடு பேசலாம். பழக்கப்பட்டவர்களும் தூரமாக போய்விட்டார்கள் என்று நீ அதிகம் கவலை கொள்கிறாயா? புதிதாக வந்த உன்னை நான் எப்படி நம்புவது என்று நீ யோசிக்கிறாயா? ஒரு நிமிடம் அமைதி கொள். உன் மனதை அமைதி காத்து என்னோடு பேச உன் மனதை தைரியம் கொடு. நீ மட்டும்தான் இப்படி போராடுகிறாயா என்று உன் மனதுக்குள் ஒவ்வொரு நாளும் கேள்விகளை எழுப்புகிறாய். அதே போலதான் நானும் ஒரு நாள் தனிமையிலிருந்து பல நினைவுகளை கடந்து உன்னை போல் நானும் சிந்தித்தேன். இன்று உனக்கு நான் பதில் சொல்ல வந்திருக்கிறேன். என் தடைகளை எப்படியெல்லாம் நான் கடந்தேன் என்று உனக்காக ஒரு தோழியாய் நான் சொல்ல வந்திருக்கிறேன். வா, என்னோடு பேசுவதற்கு. யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உனக்காக எப்போதும் நான் இருக்கிறேன். உன் மனதை தைரியம் கொள். நீ பல தடவைகள் வெற்றிகரமாக எதிர்கொண்டதால் தான் இன்று வரைக்கும் நீ இந்த நிலையை தாண்டி கொண்டிருக்கிறாய். நீ ஒரு தாயாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் உன் கண்ணீர் உணர்வுகள் சிறியவை இல்லை. ஒருபோதும் நீ உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று நீ அதிகம் கவலை கொள்ளாதே. கவலை உன்னை அடியோடு அழித்துவிடும். அவை எல்லாம் மறைப்பதற்கு, மறப்பதற்கு அல்ல. எல்லாத்தையும் கடந்து வா, உன்னோடு நான் வருகிறேன் உனக்கு தோழியாக. உனக்குள் இருக்கும் வலிமையை நீ மறந்திருக்கலாம். நீ விடும் மூச்சையும் உன் சுவாசமும் ஒவ்வொரு நாளும் நீ போராளி என்பதை நிரூபிக்கிறது. இது ஆரம்பம். நீ உன்னையே மீண்டும் தொட ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. உன்னோடு இருக்கிறேன் ஒரு தோழியாக, ஒரு வழிகாட்டியாக. உன்னோடு நான் கரம் பிடிக்க, உன்னோடு தோளோடு தோள் சாய்ந்து உன்னோடு பேச நான் வந்திருக்கிறேன். தைரியமாக என்னோடு பேச நீ தயாரா? நீ என்னோடு பேச தயாராக இருந்தால் இந்த காணொளியை ஒரு நிமிடம் உன்னோடு உன் மனசுக்குள் வைத்துக்கொள். ஒரு நிமிடம் தாண்டியதும் உன்னால் இன்னொருவர் மனம் அமைதி பெறலாம். அடுத்தவர்களுக்கும் இதை பகிர்ந்து பேசு. நீயும் தனிமை இல்லை என்று அவளையும் உணர செய்து தோளோடு தோள் சேர்ந்து வா. அனைவரும் போராளியாக இந்த உலகில் ஒன்றிணைவோம்.